கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் ஒன்பது. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. பிரியமானவர்களே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் மனு உருவெடுத்து இந்த உலகத்தில் மனிதனாய் வந்து பிறந்தார். எதற்காக தெரியுமா? நம்மை பிரகாசிக்க பண்ண. மத்தேயு நான்கு பதினைந்தில் இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று சொல்லப்பட்டுள்ளது. இருளில் வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை பிரகாசிக்க பண்ண, நம்முடைய பாவ வாழ்விலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, மூட நம்பிக்கைகளிலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாக கர்த்தர் இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தார். பாவத்திற்கு அடிமைப்பட்டு பாவத்தில் வாழ்கிறவன் பாவத்தில் மரிக்க வேண்டும் என்ற நிலையை மாற்றி நம் பாவத்தை அவர் சுமந்து நமக்காக அவர் இரத்தம் சிந்தினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கப்பட்டால் நாமும் நம்முடைய பாவ வாழ்விலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்தமாய் வாழ முடியும். நம்மை வாழ வைப்பதற்காக அவர் இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தார். கர்த்தர் நம் பாவங்களை மன்னித்து நாம் அவரோடு என்றென்றும் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றார். சங்கீதம் நூற்றி மூன்று பனிரெண்டில் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய பாவங்களை மன்னிக்க அவர் ஒருவராலே கூடும். எப்படிப்பட்ட பாவங்களை நாம் செய்திருந்தாலும் அந்த பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு நாம் உண்மையாய் வாழ்வோமானால் பாவ வாழ்விலிருந்து நமக்கு விடுதலை தந்து நம்மை பரிசுத்தப்படுத்தி அவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுவார். நாம் செய்த பாவத்தின் நிமித்தமாய் உலக மனிதர்கள் நம்மை வெறுக்கலாம். ஆனால் அந்த பாவத்தை உணர்ந்தவர்களாய் மனம் திரும்பி கர்த்தரை தேடுவோமானால் கர்த்தரோ இப்படிப்பட்ட பாவம் செய்து விட்டானே என்று சொல்லி அவர் நம்மை வெறுத்து ஒதுக்காமல் நம்மை நேசித்து நம் பாவ கறைகளை அகற்றி நம்மை புதிய மனிதனாய் அவர் மாற்றுகிறார். பாவ அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலை தருகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட தேவனை விசுவாசித்து சொந்த இரட்சகராக ஏற்று நம்முடைய பாவங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்வோம். நம்முடைய இருதயத்தில் இருக்கும் பாரங்கள், கஷ்டங்கள், பாவ அடிமைத்தனங்கள், பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றிலுமிருந்து அவர் நம்மை விடுவித்து நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறார். அப்படிப்பட்ட தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட என்றென்றும் ஜீவிப்போம். அவர் சமாதானமுள்ள வாழ்வை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை பிரகாசிக்க பண்ணும்படியாக இந்த உலகத்தில் ஒளியாய் நீர் வந்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் பாவ அடிமைத்தனத்திலிருந்து வெளிவர முடியாதபடிக்கு கட்டுக்குள்ளிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் நீர் விடுதலை ஆக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். இருளில் இருக்கிற ஒவ்வொருவரும் வெளிச்சமாகிய உம்மை கண்டு கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் நீர் கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் கர்த்தர் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். மாற்றுகிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.